Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. யோபு ஐந்தாம் அதிகாரம் எட்டு மற்றும் ஒன்பதாம் வசனங்கள். நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். யோபு ஐந்தாம் அதிகாரம் எட்டு மற்றும் ஒன்பதாம் வசனங்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, யோபு இவ்வாறு ஏன் சொல்கிறார் என்று பரிசுத்த வேதாகமத்தில் ஆராய்ந்து பார்த்தால், இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்த மோசேயுடனும் ஆரோனுடனும் ஜனங்கள் வாக்குவாதம் செய்து முறுமுறுத்தார்கள். மோசேயும் ஆரோனும் தங்கள் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவித்தார்கள். தேவன் காய்ந்து போன ஆரோனின் கோலை துளிர்த்து பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுக்க செய்தார். அதன் மூலம் தேவன் ஆரோனை தெரிந்து கொண்டு ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்தார். இரண்டாவதாக, கர்த்தர் யோனாவை நினிவே பட்டணத்துக்கு போகச் சொன்னார். அவன் கப்பலில் தர்ஷீசுக்கு போனான். கடல் கொந்தளித்ததால் மாலுமி நாம் அழிந்து போகாதபடிக்கு சுவாமி ஒருவேளை நம்மை நினைத்தருளுவார் என்று தன்னுடைய நியாயத்தை கடவுளிடம் செலுத்துகிறான். யோனா பேரில் சீட்டு விழுந்து அவனை தூக்கி கடலில் போட்டார்கள். தேவன் பெரிய மீனுக்கு கட்டளையிட்டு அது அவனை விழுங்கி கரையில் கக்கியது. கப்பலில் இருந்தவர்களும் யோனாவும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் கண்டார்கள். அடுத்தபடியாக பெதஸ்தா எனப்பட்ட குளத்தின் கரையில் முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு நாளாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்று தனது தரப்பு நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிக்கிறான். இயேசு, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். மேலும் யோபுவுக்கு ஏன் கர்த்தர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்தார் என்றால், யோபு தேவனை ஏற்கனவே தேடி சர்வ வல்லவரை நோக்கி விண்ணப்பம் செய்து தம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தி தம்முடைய கைகளை அவருக்கு நேராக விரித்து சர்வ வல்லவரோட பேசி தேவனோட நியாயத்திற்காக வழக்காடாமல் அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்றும் என் நியாயத்தை அவருக்கு முன்பாக வரிசையாய் வைத்து காரியத்தை ரூபிக்கும் வார்த்தைகளால் என் வாயை நிரப்புவேன் என்றும் ஜெபிக்கிறான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் நான் என் முழு இருதயத்தோடு தேவனை நாடி அவருக்கு நேராக என்னை தாழ்த்தி முறுமுறுப்பு இல்லாமல் என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன் என்று சொல்லி நம்முடைய வேதனை, கவலை, கஷ்டங்களை அவரிடம் ஒப்புவித்தால் அவர் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்வார். ஆமேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, அனுதினமும் எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் முழு இருதயத்தோடு வந்து நின்று நாங்கள் செய்கிற எங்கள் விண்ணப்பங்களையும் எங்கள் வேண்டுதல்களையும் எங்கள் நியாயங்களையும் நீர் கேட்டு எங்கள் வாழ்க்கையிலும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுகிறவர்களுக்காகவும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலும் அதிசயங்களை செய்வார் என்ற எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற ஒவ்வொரு நபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.